ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வாராகி அன்னையை போற்றி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி தினங்களில் வாராகி அன்னையை வழிபடுற பதிவு தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாடுக்கு நம்ம 5 நிமிடம் ஒதுக்குனா போதும். தேய்பிறை பஞ்சமி தினங்களை நம்ம வழிபாட மறந்துட்டாலும் நம்ம வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைகளை பஞ்சமிக்கு அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைகளை இந்த வழிபாடை பண்ணலாம். நம்ம நல்ல 100% நம்ம காரியங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி அடைகிறதுக்குரிய ஒரு எளிமையான வழிபாடு தான். ஒரு 5 நிமிடம் ஒதுக்குனா போதும் இந்த வழிபாடை பண்ணுறதுக்கு. இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம வாராகி அன்னையை நம்பிக்கையோடு வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட காரியங்கள் அனைத்தும் 100% வந்து வெற்றியடையும். நம்ம விளக்கா நினைச்சு விளக்குல வாராகி அன்னையை வரவழைச்சு வழிபட்டாலும் சரி, திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா வாராகி அன்னையோட திருவுருவ படத்தை வச்சும் நம்ம இந்த வழிபாடை பண்ணலாம். நம்ம விளக்குல வந்து நம்ம வீட்டில் ஏற்ற விளக்குலேயே வாராகி அன்னை வந்து அமர்ந்து நமக்கு அருள் பொழிவாங்க. இந்த மாதம் வரக்கூடிய மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க அடுத்து வரக்கூடிய, அதாவது பெண்களுக்கு வந்து சில சூழ்நிலைகள் வந்து முடியாத பட்சத்துல இருந்தது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைகளை நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். செய்யக்கூடிய உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 to 6:20 நம்ம செஞ்சு முடிஞ்சிடணும். அதாவது மார்ச் 12ஆம் தேதி காலை 6 to 6:20க்குள்ள செஞ்சு முடிச்சிடணும். இப்போ வந்து இந்த பரிகாரத்தை எதற்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, இப்போ ஒரு காரியம் நடக்கணும்னு நினைக்கிறோம், அதாவது வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இப்போ தேய்பிறை பஞ்சமிகளில் இந்த வழிபாடை பண்ணலாம். அதே டயத்தில் அந்த வேலைக்கு கிளம்பும் போது நம்ம இப்போ இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வேலைக்காக ஒரு முயற்சி பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு கிளம்பலாம். இப்போ எந்த விஷயங்கள் தொடங்கணும்னாலும் அந்த காரியத்துக்காக நம்ம வெளியே கிளம்பும் போது இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு கிளம்பலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அன்றைய தினம் வந்து காலையில் குளிச்சுட்டு நம்ம வந்து 6 மணிக்கு முன்னாடி குளிச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். அதாவது விளக்கேற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா அகல் விளக்கு ஒன்று, அதில் நெய் விட்டு விளக்கேற்றணும். நம்ம இந்த விளக்கை வந்து நெய் விளக்கை வந்து ஒரு அகல் விளக்கில் நம்ம ஒரு நெய் விட்டு திரி போட்டு கிழக்கு முகமாக பார்த்து ஏற்றிக்கணும். அடுத்து எடுத்துக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காரியங்கள் சித்தி பெறதுக்கு வசியம் பண்ணக்கூடிய சக்தி இந்த வசம்புக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த பரிகாரத்துக்கு நாம் வசம்பு எடுத்திருக்கோம். இப்போ அந்த நெய் தீபத்தில் பூஜை அறையில் வச்சு நெய் தீபத்தில் இந்த வசம்பை வந்து நம்ம எரிக்கணும். அதாவது நல்ல கருப்பு கலர் ஆகிற வரைக்கும் எரிக்கணும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்மளோட பிரார்த்தனைகளை என்ன காரியம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியத்தை நினச்சிக்கிட்டேவும் அன்னைக்கிட்ட நம்மளோட வேண்டுதலை வச்சுக்கிட்டே இந்த விளக்கு நெய் விளக்குல இந்த வசம்பை நல்லா கருக்கணும். கருகனோடனே அந்த முன்னாடி பக்கம் வந்து கருப்பாக இருக்கும். இந்த விளக்குல உள்ள நெய்யை எடுத்துக்கிட்டு அந்த கருமையாக எரிஞ்ச பாகத்தை வந்து கொஞ்சம் எடுத்துட்டு அந்த நெய்யோட சேர்த்து அந்த கருப்பு கலர் மையை எடுத்து நம்ம உச்சந்தலையில வச்சுக்கணும். அதாவது நமக்கு இந்த மையை வந்து இந்த 6 to 7 பஞ்சமி தினங்கள்லையும் நம்ம செய்யலாம். இப்போ ஒரு செயலுக்காக நம்ம இந்த என்ன காரியம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்காக வெளியில கிளம்பும் போதும் நம்ம இந்த மையை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு நம்ம கிளம்பும் போதும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ திருமணத்துக்காக நம்ம வந்து பெண் பார்க்க வர்றாங்க அப்படின்னா அன்றைய தினத்துல அந்த எடுத்து வச்சிருந்த மையை வந்து நம்ம உச்சந்தலையில வச்சுட்டு அந்த காரியத்துல நம்ம இறங்கணும் அப்படின்னா நமக்கு அந்த காரியம் வந்து சர்வ சக்தி பெற்று வாராகி அன்னையோட அருளால 100% நம்ம நினைச்ச காரியம் வந்து வெற்றி பெறும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.